ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ஆஃபர்ஸ் என்ன அப்படின்னா borderless silk saree collections தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதாவது சாரீஸ் அப்படின்னா அது சாரியாக தான் வியர் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்போ என் மிஸ்ஸஸ் வியர் பண்ணியிருக்காது, கவுனாக வியர் பண்ணியிருக்காங்க, மேக்ஸியாக வியர் பண்ணியிருக்காங்க. இது இன்ஃபேக்ட் அது ஃபீடிங் மேக்ஸி. ஸோ இப்போ அதாவது இதில் வந்து உங்களுக்கு நம்ம நம்பர்ஸ், நம்மளோட ஃபோன் நம்பரோ ப்ரைஸோ இல்லாமல் வச்சுருக்கோம். ஸோ ரீசெல்லர்ஸ்க்கு ரீசேல் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஸ்டேட்டஸில் வச்சு உங்கள் குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணின்னு சொல்லி நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே borderless silk saree கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். 10 கலர்ஸ் தான் போட்டிருக்கோம், 10ம் பக்காவான கலர்ஸாக இருக்குது. எல்லா கலர் ஷேட்ஸுமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். இது முதல் சாரி பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடுது எல்லாத்துலேயும். இது சாரியோட கலரே கோல்டன் கலர் மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே பாடிக்குள்ளே ஃபுல்லாகவுமே நல்ல ஒரு செக்குடு பாக்ஸ் கொடுத்து நல்ல ஒரு ஜரி, அந்த பல்லு கலர்லேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்தது. ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல் ப்ரொக்கெட் ப்ளவுஸாக நல்ல ஒரு ஃபுல் ஜரி கொடுத்து அட்டகாசமாக இருக்குது. உள் சுற்றுல உங்களுக்கு ஒரு 70 பாயிண்ட்டுக்கு பிளேனாக இருக்குது. அஸ் யூஷுவல் எல்லா silk சாரீஸும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உள் சுற்று வந்து உங்களுக்கு ஒரு அரை மீட்டருக்கு 70 பாயிண்ட்டுக்கு பிளேனாக இருக்குது. மற்றபடி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நெருக்கமான ஜரி. இந்த ஜரி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் இதே நெருக்கத்தோடு இருக்குது. உள்ளே வந்து விட்டு விட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, அதே நெருக்கத்தோடு இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபுல் ப்ரொக்கெட் ப்ளவுஸ். ஸோ எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண வேண்டியதில்லை. அந்த ப்ளவுஸை நீங்கள் அப்படியே வியர் பண்ணிங்கனாலே அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு அருமையான கலர் ஷேட்ஸாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது அடுத்த கலர் ஷேட். அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லைட் கலர் ஷேட்ஸ் வேணும்னா லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர் ஷேட்ஸ் வேணும்னா டார்க் கலர் ஷேட்ஸும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம அன்னன்னைக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். ஸோ பல்லு ப்ளவுஸ்லாம் எந்த அளவுக்கு லென்த் இருக்குன்னு பாருங்கள். அந்த ப்ளவுஸ்லாம் ஒரு மீட்டருக்கு நல்லா தாராளமான ப்ளவுஸாகவே இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபேட்டானவங்கனாலுமே நீங்கள் ப்ளவுஸ் வந்து இதுலேயும் நல்லா தாராளமாகவே வியர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு லென்த்தான ப்ளவுஸ், நல்ல ஒரு ஹெவியான பல்லு, பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு full zari, borderless silk sarees. So இதோட ஃபேப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா silk cotton material. Borderless silk சாரிலே நமக்கு ரெண்டு மெட்டீரியல் வரும். அதாவது சாஃப்ட் மெட்டீரியலும் இருக்கும், சாஃப்ட் silk னு சொல்லக்கூடிய பாலிஸ்டர் மிக்ஸில் இருக்கக்கூடியதும் இருக்கும். இந்த மாதிரி காட்டன் பேஸில் வரக்கூடிய silk காட்டன் மெட்டீரியலும் இருக்கும். இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கான்ட்ராஸ்ட் பல்லுக்கும் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. அந்த மாதிரி சாஃப்ட் silk னு சொல்லக்கூடியது சொல்லிக்கிறது சாஃப்ட் silk னு சொல்லிக்குவாங்க, பட் அது ஃபுல்லாகவே பாலிஸ்டர் தான். ஸோ அந்த பாலிஸ்டர் ஐட்டமும் இருக்கும், அதுவும் நம்மளும் சேல் பண்ணியிருக்கோம். பட் நம்ம இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்திருக்காது. இது வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் அந்த அளவுக்கு இல்லாத silk காட்டன் மெட்டீரியல். ஸோ ஒரு காட்டன் பேஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு நாள் முழுக்க வியர் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். So soft silk material சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு வெயிட் இருக்காது. ஸோ கேரி பண்ணிக்க ஈஸியாக இருக்கும், அதெல்லாம் ஃபைன். பட் அந்த நாள் முழுக்க நம்ம வியர் பண்ண முடியாத ஒரு மாதிரி கசகசனே இருக்கும் அது பாலிஸ்டர் அப்படிங்கிறதுனால. இது காட்டன் பேஸில் வரதுனால நீங்கள் நாள் முழுக்க வியர் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. அந்த சாரீ கலர் எது ஜரி கலர் எதுன்னே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான கலர். ஸோ இதில் அதாவது வீடியோவில் பார்க்குறப்போ ஒரு 5% கலர் வேரியேஷன்ஸ் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ அதாவது இந்த ஷார்ட்டில் காட்டுறதுல ஒரு கலராக தெரியும், கொஞ்சம் ஜூமில் பொறுத்தல லைட்டாக கலர் மாறும், உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும். ஏன்னா நம்ம இது வீடியோ நம்ம அதனால தான் முன்னாடி வந்து அந்த அளவுக்கு மாறாத மாதிரி நம்ம ஸ்டாண்டில் வச்சே எடுப்போம். பட் இப்போ இப்படி பண்ண வேண்டியதும் தேவையாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக இப்படி ட்ரை பண்ணியிருந்திருக்கோம். நம்ம முன்னாடி ஃபோட்டோ காமிச்சிருந்தோம் இல்லையா, அதில் உங்களுக்கு தெரிகிறது எல்லாமே 100% ரியல் கலர்ஸ் எப்படி இருக்குமோ அப்படியே தெரிஞ்சது. நம்ம வீடியோவில் காட்டுறதுல உங்களுக்கு அதாவது நம்ம ஜூம் போகிறதுல ஜூம் அவுட் வரதுலன்னு ஒரு 5% கலர் லைட்டராகவோ டார்க்கராகவோ இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறோம் அப்படின்னாலே அதுக்கு ரெடியாக தான் புக் பண்ணணும். எல்லா கலர் ஷேட்ஸுமே நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸ். அதாவது ஒரே கலர்லேயே உங்களுக்கு ஜரி பார்டர் மாறினதில்ல, உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஜரி புட்டா மாறினதில்லன்னு ஒன்று ஒன்று உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மொத்தத்துக்குமே ஒரு 10 பீஸ் தான் போட்டிருக்கோம். பட் 10 பீஸ்னால் நமக்கு 10, நம்மக்கிட்ட 10 பீஸ் மட்டும் இல்லை. இப்போ இந்த கலர்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே நம்மக்கிட்ட ஒரு 45 பீஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு செட் சாரியாக வேணுமா, குரூப் சாரியாக வேணுமா, யூனிஃபார்முக்கு வேணுமா, ஸோ அந்த 40 பீஸ் வரைக்கும் 40-45 பீஸ் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நம்மளால் கொடுக்க முடியும் ஒரே கலரில் கூட. ஸோ நீங்கள் எத்தனை சாரீஸ் வேணுமோ, இப்போ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே, சிஸ்டர்ஸ்குள்ளே, கொலீக்ஸ்குள்ளேன்னு சொல்லி ஒரு 4-5 பீஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலரில் என்ன மாதிரியான ஒரு கிராண்டான பல்லு, என்ன மாதிரியான ஒரு ப்ளவுஸ்ன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரியான சாரீஸ்லாம் நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப எவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்னு. நல்ல பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய பாக்ஸ் போட்ட மாதிரியான ஜரி, அது பார்டரில் silk சாரியில் வர்றப்ப அது ஒரு தனி அழகு தான். எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னன்னைக்கு போடுறதுல அன்னன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோட் நம்பர் 163. எல்லாமே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் என்ன சாரி கேட்குறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். ஸோ சேம் சாரி உங்களுக்கு நம்மக்கிட்ட மல்டிபிள் பீசஸ் நிறையாவே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். எல்லாத்துலேயுமே ஜாஸ்தியான பீசஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 399 தான், ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட.